வாங்க, பிள்ளை வர நேரம் ஆகிக்கிடுச்சு. ஆ thanks. ஆ இல்லைங்க சார், ஒரே வண்டி தான் எங்களுக்கு விட்டுருக்க வண்டி. டிரைவர் தான் நீங்கள் பேசுறது தெரியுங்க சார். நீங்கள் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் கொஞ்சம் வெளில வாங்க சார். கொஞ்சம் வெளில வாங்க, ஆளை ஏற்றாம வாங்க. கோலார ஏறி யாரும் இறங்கக்கூடாது சொல்லிட்டேன். பா தங்கங்களா, கோலார ஏறி கோலார போய் இறங்கணும், யாரும் இறங்கக்கூடாது சரியா? ஏறு ஏப்பா ஏறுப்பா, நல்ல பிள்ளை இல்ல சொல்றத கேளுங்க, இடையில இறங்கவே கூடாது. எந்த மாமா சார் இருந்து எல்லாம் ஏத்தி ஏத்தி விட்டு போனான்னு சொல்லணும் சரியா? கோலார அவங்க அவங்க வீட்டுல போய் கோலார இறங்கணும். அம்மா அப்பா கேட்டா அப்படி சொல்லணும். அம்மா வந்து எந்த மாமா இருந்து ஏத்தி விட்டு போனான்னு சொல்லணும். அம்மா அப்பா வந்து என்ன கேட்டா இந்த மாதிரி வண்டி பத்தே வந்துச்சு, அம்மா சாரு நான் எஸ்எம் இருந்து ஏத்தி விட்டு போறேன், பாட்டி எல்லாமே இருந்து ஏத்தி விட்டு போறான்னு சொல்லணும். எப்படி சொல்லுவீங்க? சாரு எல்லாமே இருந்து ஏத்தி விட்டு போறான்னு சொல்லணும் சரியா?
உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரம். அன்பின் கொடியேற்றி வைக்க துணை சேரும் கோடி கரம். தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. ஆ.
அரசு பள்ளி மாணவிகளை கடவுளாய் காத்து நிற்கும் மதுரை பாட்டி. வாகனங்கள்லயும் பேருந்துகள்லயும் அரசு பள்ளி மாணவிகள் ஒவ்வொருத்தவங்களையுமே கண்ணும் கருத்துமா சொந்த பேர பிள்ளைகளை மாதிரி பார்த்து ஏத்துற குணம். பாட்டி வராங்க பதற விட போறாங்கங்கிற மாதிரியா மொத்த அரசு பள்ளியையும் ஒன் உமன் ஆர்மியா தாங்கி பிடிக்கிற பாண்டியம்மாள் பாட்டி யாரு? பாசத்துக்கு பேர் போன மதுரை யா ஒத்தக்கடை அரசு பெண்கள் மாதிரி மேல்நிலை பள்ளியில தான் பாண்டியம்மாள் பாட்டி ஒப்பந்த பணியாளரா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸ்கூல் விட்ட உடனே மாணவிகள் வெளியில வரத்துக்கு முன்னாடி பாண்டியம்மாள் பாட்டி வெளியில வந்துருவாங்க. வாசல்லையே நின்னு வர அரசு பேருந்துகளை நிறுத்தி மாணவிகளை கொஞ்சம் கொஞ்சமா பத்திரமா ஏத்தி விடுறாங்க. வாங்க முதல்ல இங்க பஸ் வந்தோடனே ஏறிக்கலான்னு பாசத்தோட அதட்டும் போதும் சரி, பேருந்துக்குள்ள ஏறினதுக்கு அப்புறமா கண்ணுங்களா சூதானமா போனோம், இடையில இறங்கிடவே கூடாது, நல்ல புள்ளைங்களன்னு அன்போட அறிவுரை சொல்லும் போதும் சரி, மாணவிகள் அத்தனை பேருமே பாட்டியோட பாச மழையில நனைஞ்சிடுறாங்க. பாட்டி சாஃப்டா பேசுற பாட்டி மட்டும் இல்ல, அதட்டலாவும் தன்னோட அன்பை வெளிப்படுத்துவாங்க. படியில மாணவிகளோ மாணவர்களோ நின்னாங்க அப்படின்னா அவ்வளவுதான், அதட்டி உருட்டி அவங்கள உள்ள போக சொல்லிடுவாங்க. பேருந்து அது வரைக்கும் எடுக்கவே விட மாட்டாங்களாம். இப்படி பள்ளியில இருந்து கடைசி மாணவி வரைக்கும் பேருந்துலயோ வாகனத்திலயோ ஏறி பத்திரமா கிளம்புனதுக்கு அப்புறமா தான் நம்ம பாட்டியும் நிம்மதி ஆவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பதினஞ்சு வருஷமா அந்த பள்ளிக்கூடத்துல வேலை செஞ்சு ஒவ்வொரு மணி நேரத்தையும் மாணவிகளுக்காகவே செலவிடுறாங்க. அப்பப்போ ரவுண்ட்ஸ் போயும் பாத்துப்பாங்களாம். தான் வீட்டு பேர பிள்ளைங்கள மாதிரி அத்தனை மாணவிகளையுமே பாத்துக்கிற பாட்டி அம்மாவோட மனசு பாக்குறதுக்கே நெகிழ்ச்சியை ஏற்படுத்துது. பாண்டியம்மா பாட்டியை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல நீங்களும் சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க.